Hello friends, welcome back to my channel Anni's Kitchen vlogs. அன்றைக்கி சாட்டர்டே ரொம்ப போரிங்காக இருந்தது. சரி, ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னப்போ ஹஸ்பண்ட் சொன்னார், நான் ஆஃபீஸ் போயிட்டு வர வழியில் ஒரு பெரிய கோவில் இருக்குது, அதுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். இது ரொம்ப பழமையான கோவில் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டும் கூட்டிகிட்டு போனார். ஸோ என்ன கோயிலுக்கு வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, Puzhal பக்கத்தில் இருக்கிற திருமூலநாதர் திருக்கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கோவிலுக்கு போனப்போ இதோட ஹிஸ்ட்ரி வந்து எனக்கு பெரும் ரொம்ப தெரியல. ஸோ கோவிலோட பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு நானே வந்து இது என்ன தலம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்கும்போது தான் வந்து இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. பின்னாடி வந்து பல்லவர் காலத்தில் இப்போ இருக்கிற ஸ்ட்ரக்சருக்கு வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து பார்த்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா திருமந்திரம் தந்த திருமூலர் வந்து வழிபட்ட இஷ்ட தெய்வம் அப்படின்றதுனால திருமூலநாதர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலில் இருக்க தெய்வத்துக்கு வந்து பேர் வந்ததாகவும், அகத்தியர் வந்து இறைவனை வந்து திருமண கோலத்தில் வந்து வழிபட்ட திருத்தலம்னும் இந்த கோயிலுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா மகா கணபதி, ஆஞ்சநேயர், சரபேஸ்வரர், பிரத்யங்கரா தேவி, விசாலாட்சி, காஸ்வி காசி விஸ்வநாதர், நாகராஜர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து மண்டபத்துக்கு வெளியில இருக்குங்க. மண்டபத்துக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இறைவன், இறைவி, அதுக்கப்புறம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், சந்திரன், சூரியன், பைரவர் இவங்களெல்லாம் தரிசிக்க முடியுது. நவகிரகத்துக்கான சந்நிதியும் இருக்கு. கொடிமரத்தெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு இந்த கோவிலில் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனசுக்கு நிம்மதியாக இருந்ததுங்க. ஒரு புராதன கோவிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்ற சந்தோஷமும் இருந்தது. இந்த கோவில் வந்து திருவொற்றியூர் சிவன் கோவிலுக்கும் திருமுல்லை வாயிலில் இருக்கிற சிவன் கோவிலுக்கும் போகிறதுக்கு ஒரு சுரங்கம் இருக்காங்க. அது இன்றளவும் வந்து ஆக்டிவ்ல தான் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து அதை ஓப்பன் பண்ணி அந்த சுரங்கத்துக்கும் வந்து பூஜை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலேருந்து வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய குளம் ஒன்று இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மீன்கள் இருக்குது. குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்து ரசித்து விளையாடுற இடமா அந்த குளம் வந்து இருந்தது. மதில் வந்து ரொம்ப ஹைட்டாக இல்லை, நம்மளும் வந்து போய் வேணும்னா வந்து மீன்களுக்கு வந்து உணவு வந்து ஃபீட் பண்ணலாம். அந்த மாதிரி அளவில் தான் இருந்தது. நிறைய மீன் இருந்தது. குழந்தைங்க வந்து ரொம்பவே ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களுமே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே அங்கேயே நின்று பார்த்துட்டே இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு வந்ததுக்கு. நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த கோயிலை வந்து போய் தரிசிச்சுட்டு வாங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜையெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமாக வந்து நடக்கும் போல இருக்குது. அதே மாதிரி மே மாதத்தில் வர பௌர்ணமியில் அறுபத்தி மூன்று மூலிகைகளை கொண்டு தெய்வத்துக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்களாம். அந்த அந்த மூலிகை தீர்த்தத்தை குடிக்கும்போது நமக்கு இருக்கிற நோய்கள்லாம் வந்து குணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே ஒரு விஷயம் வந்து நம்பப்பட்டு வருதுங்க. கோவில் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு போனதுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நீங்களும் வந்து வாய்ப்பு கிடைச்சா இந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.